மக்களே, இப்போ நம்ம வந்து இந்த Kodaikanal பஸ் ஸ்டாண்டில் இருக்க இந்த ஹோட்டல் பெஸ்ட்டில் தான் சாப்பிட்றோம். ஒரு பொங்கல் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. யாராச்சும் வந்தீங்கன்னா இங்கேயே ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ஆவரேஜாக ஓகே. சும்மா மார்னிங் என்ன சொல்கிறது, அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினச்சி சாப்பிட்டா இது ஓகே. அது இல்லாமல் ட்ராவல் பண்ணும்போது அதிகமாக சாப்பிடாதீங்க, கொஞ்சமாக சாப்பிட்டு ட்ராவல் பண்ணால் தான் நல்லது. ஸோ அதனால தான் அதை மட்டும் சாப்பிட்டாச்சு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Coakers Walk போயிட்டுருக்கோம். அது Kodaikanal பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான், நடந்து போகிற தூரத்தில் தான் இருந்தது. ஆனால் அதுவே இவ்வளோ வருது. Coakers Walk எங்கேன்னு தெரியலையே. என்னண்டா கோக்கர்ஸ் வாக்கு? இப்போது நமது கிஷோர் ஆர்மி ட்ரைனிங் போயிட்டு வந்தவர் சுட போகிறார், எய்ம் செய்கிறார்.
சென்டரா பாருங்க, அடிக்க மாட்டோம், பொறுமையா
சுற்றி
அவர் எய்ம் வைக்கிற இடத்துல பலூனே இல்லை.
ஏ வேற மாதிரி அங்கே நிற்கிறடா.
ஏ அவன் சொல்ற இடத்துல தான் பலூனே இருக்கு.
ஆஹா ஏய்,
ஆனா ஏய், நீ எந்த பலூன் எய்ம் வச்ச?
இப்போ எய்ம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சந்தானா சுட போகிறான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். என்னடா அடி
பலூன் அங்கே இருக்கு, இங்கே குறி வச்சுட்டு இருக்கேனே.
எங்க ஜஸ்டாடா?
சரியான சாட்ரா. ஆமாம், பெட்ஷீட்லேயே ஓட்டை ஆயிடுச்சு பாரு.
ஜஸ்ட் எல்லாம் இல்லை, வெளியே போயிடுச்சு.
பப்ஜியில் சுடுறீல்ல, சொல்கிறேன் இதில்.
ரீகைல் ரீகைல். ஏய் கூட்டமா இருக்கிறது அப்படியே சொல்றாருப்பா.
Balloon shooting sir.
ஏய்
ஓயோ,
ஏன்னா உனக்கு அவ்வளோ சந்தோஷம்?
நான் ஒண்ணு தானே சுட்டிருக்கேன்.
ஏய் சரிடா, இப்போ நீ சொல்ற நான் சொல்ல மாட்டேன்டா, நானா சொல்கிறேன்டா. ஆ இது ப்ளூவெல்லாம் கஷ்டமா இருக்கடா போல.
ஏய்
ஆனா எனக்கு கடைசியா ஒரே ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்.
ஏய், கீழே இருக்க சுட்டா நான் இப்பயே சுட்டிருப்பேனே. ஏய் நீ அப்ப நானும் கீழே இருக்க சுட்டிருப்பேன்.
போடு.
நீங்க சொல்றத நான் சுட்டேன்.
ஏய் நீ ரெண்டு மூணு டைம் அங்கே தான்டா சுட்ட.
ஏய் நான் அத சுட்டேன் கீழே இருக்க.
பச்சை பக்கத்துல இருக்க பச்சை சொல்றாரு.
இந்த பச்சையை ட்ரை பண்ணீங்க நீங்களாவே. அதுவும்
ஆமா அங்க சுடு வேலை ரோஸ்.
சொல்லு எப்படி
ரோஸ் அவங்க ஊர்ல ரோஸ்.
அது ரோஸ் மில்க் ஃப்ளேவர் தான் சாப்பிட்டு.
எங்கடா பார்த்தீங்களா தக் லைஃப் பாய். இவர் பார்த்தீங்கன்னா சந்தானம் அந்த ஷூட்டர், அஞ்சுக்கு அஞ்சு சுட்டு நடந்து வந்துட்டு இருக்கான்.
சூட்டர்.
மக்களே, இப்போ வந்து நம்ம புக் பண்ண ரெசார்ட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். அது வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா சரியான ரெசார்ட்டு. அதாவது ஏதோ எங்களுக்கு ஏதோ கம்மியான ப்ரைஸில் அதிசயமாக கிடச்சிருச்சு. ரெகுலர் ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் முன்னாடியே புக் பண்ணதுனால ப்ரைஸஸ்லாம் கம்மியாக இருக்குது. இன்னும் ஃபைவ் மினிட்ஸில் போயிடுவோம்னு காமிக்குது. பார்ப்போம். இன்னும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் இருக்குது. ரோடெல்லாம் பாருங்கள். ஏய், இது சாம்பார் பிரியாணி எல்லாம் இருக்குங்க. ரோடு தான் கொஞ்சம் அங்கங்கே மோசமாக இருக்குது. மற்றபடி இல்லை, கொல்லிமலையில் வந்து ரோடு பயங்கரமாக வச்சுருக்காங்க. அது வந்து குறைய சொல்ல முடியாது. கொல்லிமலையில் ஏற்காடுல கூட கொஞ்சம் ஓகே தான். ஆனால் Kodaikanal ல கொஞ்சம் ரோடெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. பரவாயில்ல. இந்த வீடியோவில் இல்லை போன வீடியோவில் வந்து ஏன்னா Kodaikanal லேருந்து நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கோம். ஸோ பார்ட் டூ பார்ட் த்ரீ அந்த மாதிரி போடுவோம்னு நினைக்கிறேன். த்ரீ ஆர் ஃபோர் கூட போகலாம். ஏன்னா வீடியோஸோட டைம் லென்த்தை பொறுத்து. அதனால் எல்லா வீடியோஸும் பாருங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. அங்கே பாருங்கள்,
In two hundred meters, your destination will be on the left.
வேறு லெவலில் இருக்குங்க. இன்னும் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸில் லெஃப்ட்டு, கிலோமீட்டர்ஸில் எங்கே லெஃப்ட்டு? இங்கே பாருங்க, பேட்ரி வேறு லோ ஆயிடுச்சு. சார்ஜ் போட்டுக்கலாம். இதானா அது? இதானமா? இதாங்க நம்ம புக் பண்ண ரெசார்ட்டு. வியூ எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ரெசார்ட்டோட விலாகும் போடலான்ட்டு இருக்கேன். பார்ப்போம் டைமிங்கை பொறுத்து எப்படின்ட்டு.
கைஸ், இதுதான் நாங்கள் தங்கி இருக்க ரெசார்ட். ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே டீ சொல்லியிருந்தோம், டீ வந்துடுச்சு. நம்ம பாய்ஸ் வந்து டீ ஊற்றிட்டு இருக்காங்க. சேதே ஏடா எனக்கு ஊற்றுனியாடா?
ஊத்தியாச்சுண்ணா. ஊத்திடுறேன் கூடி சீக்கிரம்.
ஓகே கிஷோரு நான் பால் ஊத்துறியான்னு கேட்கலடா டேய். ஆ
ப்ரோ மிக்சிங் மட்டும் சரியா இல்லை.
என்ன மிக்சிங் தெரியல, டீக்கு என்னடா மிக்சிங் டேய்?